ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம் வாங்க. ஒரு 7-8 வரமிளகா, டேஸ்ட்டுக்கு ஒரு பச்சை மிளகா, 2-3 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், 2 பழுத்த தக்காளி எடுத்துக்கிட்டேன், ஒரு 7 கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டதுக்கப்புறமா வரமிளகாவையும் பச்சை மிளகாவையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கணும் அப்படின்னா கடலைப்பருப்பு வந்து தீஞ்சிரும். அதுக்காக ஃபஸ்ட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதே பேனில் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்பவும் வதக்க வேணாம், மீடியமாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்பவும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கத்திரிக்காய் போட்டு நம்ம வந்து வதக்கணும் இல்லையா, அதனால் கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த கத்திரிக்காவையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவையும் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த சட்னி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. பசங்கள்லாம் கத்திரிக்காய் சாப்பிட்லன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை இட்லி தோசை வேணாலும் சாப்பிட்ருவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அது கூட இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2-3 கொத்து நான் சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி புதினா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொத்தமல்லி புதினா இதில் சேர்க்கலை, கருவேப்பிலை தான் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் உடம்புக்கு நல்லது தான். கருவேப்பிலை அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சட்னி. இப்போ அந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த கத்திரிக்காய் வேகணும் இல்லையா, எண்ணெயிலே வெந்துட்டு இருந்தால் நமக்கு வந்து ஒரு இதாகிடும், ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் போயிடாது. அதுக்காக லைட்டாக அந்த கத்திரிக்காய் வேகணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த பச்சை ஸ்மெல் போகணுங்கிறதுக்காக நான் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டேன். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வெந்துருச்சான்னு. ஓகே, கரெக்டான ஒரு பக்குவத்தில் வெந்திருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி கரெக்டான பக்குவத்தில் இப்போ வெந்திருக்கு. இதை நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அந்த சட்னி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா ஆறணும். ஃபேன் காற்றுல கூட ஆற வச்சுக்கோங்க. நான் பசங்கள்லாம் இருக்காங்களேன்னு தான் நான் கிச்சன்லேயே வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சட்னியை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே சட்னி அரைச்சதுக்கப்புறம் தான் உப்பு போடுவேன். ஏன்னா அதோட அளவு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் உப்பு போட்டுக்குவேன். இப்போ பாருங்கள் இவ்வளோ க்ரீமியாக. இதை நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. டேஸ்டான கத்திரிக்காய் சட்னி ரெடி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.